வணக்கம், welcome to Leo astrology. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிறப்பு காணொளி, பொருளணி மற்றும் அருளணி கிரகங்கள். ஜோதிடத்தில் ரெண்டு டீம் இருக்குது. கிரகங்களை பொறுத்த வரைக்கும் guru, chandran, suriyan மற்றும் chevvai இவங்கெல்லாம் அருளணி. sukran, sani மற்றும் budhan பொருளணியை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு குடும்பம், இவங்க ஒரு குடும்பம்னு வச்சுக்கோங்களேன். sukran, sani மற்றும் budhan அவங்களுடைய வீடுகளான ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம் மற்றும் கும்பம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. எந்த வகையிலன்னு நம்ம பார்ப்போம். அதே மாதிரி guru, chandran, suriyan, chevvai அவங்களுடைய வீடான மீனம், மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. இது மிக அடிப்படை jothidam. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் அதோடைய பேசிக் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ மேஷ lagna, மேஷ rasi, மேஷத்துக்கு அதிபதி யார்? chevvai. ரிஷப ராசிக்கு அதிபதி sukran, மிதுனத்துக்கு அதிபதி budhan, கடகத்துக்கு அதிபதி chandran, சிம்மத்துக்கு அதிபதி suriyan, கன்னிக்கு அதிபதி budhan, துலாமுக்கு sukran, விருச்சிகமுக்கு chevvai, தனுசுக்கு guru, மகரமுக்கு sani, கும்பமுக்கு sani, மீனத்துக்கு guru. அதிபதினா என்ன அர்த்தம்னா அந்த கிரகத்துடைய வீடு அதுன்னு அர்த்தம். அந்த கிரகத்துக்கு சொந்தமான வீடு. உதாரணம், சந்திரனுக்கு சொந்தமான வீடு கடகம், அது அவருடைய சொந்த வீடு. சிம்மம் தான் சூரியனுடைய வீடு. இந்த கிரகங்களுக்கு உச்ச வீடுகள் நீச வீடுகள்ன்றது ஒரு தனி கணக்கு. இது அவங்களுடைய ஆட்சி வீடு, சொந்த வீடு. அவங்க இன்னும் வலிமையாவோ இல்லை வலிமை இழந்தோ இருக்கிற வீடுகள் உச்ச வீடுகள் நீச வீடுகள்ன்றது அது ஒரு தனி கணக்கு நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம பார்க்கறது அந்தந்த கிரகங்களுடைய சொந்த வீடு. இப்போ செவ்வாய்க்கு ரெண்டு வீடு இருக்குது, மேஷம் மற்றும் விருச்சிகம். சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு இருக்குது, ரிஷபம் மற்றும் துலாம். புதனுக்கு ரெண்டு வீடு இருக்குது, மிதுனம் மற்றும் கன்னி. குருக்கு ரெண்டு வீடு இருக்குது, மீனம் மற்றும் தனுசு. சனிக்கு ரெண்டு வீடு, கும்பம் மற்றும் மகரம். அதுக்கு நேராக கடகம் மற்றும் சிம்மம் சந்திரனும் சூரியனும் ஆட்சி செய்கிறாங்க. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஒரு ஒரு வீடு, மற்ற எல்லா கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடு. இதில் sukran, sani, budhan இவங்க ஒரு அணி. இவங்க பொருள் அணி, பொருள் சேர்க்கைக்கு துணை போகிற ஒரு கூட்டம், ஒரு அணி. அருள் அணியில guru, chandran, suriyan, chevvai இவங்க அருள் அணி. ஞானம், பொருளணிக்கு எதிரானவர்கள்னு வச்சுக்கோங்களேன். இதில் விதி, விதிமுறை, விதிவிலக்கு, விதி எல்லாம் இருக்குது. ரெண்டு ஃபேமிலி, ரெண்டு குரூப் இருக்குது. இவங்க எதிர்மறையாக தான் செயல்படுவாங்க. சில நேரங்களில் சில விதிக்கு உட்பட்டு ஒரு அணியில் இருக்கிற கிரகம் இன்னொரு அணிக்கு நட்பு கிரகமாகவும் மாறும். ஒரு ஒரு லக்னங்களுக்கும் இருக்கிற விதி விதி விலக்கு இதுதான். நம்ம அதை பற்றி பார்ப்போம். நான் மொத்தம் ஒரு 2-3 விஷயம் சொல்லலான் இருக்கேன். இதன் அடிப்படையில் இப்போ ஏதாவது ஒரு லக்னம் எடுத்துக்கோங்க. முதல் விதி, அந்த லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதி, அதாவது லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி ஒரே அணியில தான் இருப்பாங்க, ஒரே ஃபேமிலிக்குள்ளே தான் இருப்பாங்க. இப்போ மேஷ லக்னம் நீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி சிம்மம் சூரியனும் 9ஆம் அதிபதி guru தனுசு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே அணிக்குள்ளே தான் இருக்கும். இதன் அடிப்படை என்னன்னா, இந்த 1 5 9 1 5 9ன்றது வந்து திரிகோணம்னு சொல்லுவோம், ஒரு ட்ரையாங்கிள். இந்த திரிகோண அதிபதிகள் எப்பவுமே ஒரே கூட்டுக்குள்ளே இருப்பாங்க, ஒரே குடும்பத்துக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்போது அதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இதில் என்ன அடிப்படை ஜோதிடம் இருக்குன்னா, அதாவது நம்ம லக்னம், நமக்கு பிறக்கும் குழந்தைகள் வாரிசு, அதாவது 5ஆம் இடம், நம்மளுடைய லக்னத்திலிருந்து 5ஆம் இடம் தான் நம்மளுடைய வாரிசு குறிக்குது. நம்ம லக்னத்திலிருந்து 9ஆம் இடம் நம்மளுடைய தகப்பன், புரியுதா? அப்போ நம்மளுடைய குழந்தை, நம்மளுடைய தகப்பன், இந்த திரிகோணம், இந்த ட்ரையாங்கிள் எப்பவுமே ஒரே கூட்டுக்குள்ளே இருக்குது, ஒரே குடும்ப அணிக்குள்ளே இருக்குது. நீங்கள் எந்த ராசியை வேணாலும் லக்னமாக்கி இதை பாருங்கள். இன்னொரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். கன்னி லக்னம் புதனுடைய வீடு. கன்னிக்கு 5ஆம் இடம் மகரம் sani, அதுவும் அதே அணியில் இருக்கா? இந்த ஆரஞ்சு கலர் எல்லாம் ஒரு அணி, இந்த மஞ்சள் எல்லாம் ஒரு அணி, பொருள் அணி எல்லாமே ஆரஞ்சு கலரில் இருக்குது. sukran, budhan மற்றும் sani வீடுகள். மஞ்சளில் இருக்கிறது எல்லாமே வந்து அருள் அணி, guru, chevvai, suriyan, chandran. இப்போது கன்னி எடுத்துக்காட்டுக்கு போவோம். புதனுடைய வீடு லக்னமாக்கி அங்கிருந்து 5ஆம் இடம் sani மற்றும் 9ஆம் இடம் sukran. ஸோ budhan ஆகிய நீங்கள் உங்களுடைய வாரிசு பிள்ளைகளுடைய sani வீடு மற்றும் தகப்பன் அவரை குறிக்கிற சுக்கிர வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரத்தில் ஒரே அணிக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் இதை எந்த லக்னம் வேணால் எடுத்து பாருங்கள். இப்போ தனுசு இல்லை விருச்சிகம் எடுத்துக்கலாம். விருச்சிக செவ்வாய் உங்களுக்கு 5ஆம் இடம் மீனம் guru மற்றும் 9ஆம் இடம் கடக chandran, ஒரே அணியில் இருக்கா எல்லோ கலரில். துலாம் sukran எடுத்துக்கோங்க. அங்கேருந்து 5வது வீடு கும்ப sani, 9வது வீடு மிதுன budhan. இதெல்லாமே ஒரே அணிக்குள்ளே இருக்கும். இது ஒரு கான்செப்ட், இது ஒரு விதி. 1 5 9 திரிகோணம் வந்து ஒரே கூட்டுக்குள்ளே இருக்கிறது. இன்னொரு விதி, எந்த லக்னமாயினும் அந்த லக்னத்துக்கு நேர் 7ஆம் இடம், அதாவது அந்த லக்னக்காரருடைய மனைவியோ கணவனையோ குறிக்கிற 7ஆம் இடம் இன்னொரு அணியை சேர்ந்ததாக தான் இருக்கும். அவங்க வேறு குடும்பத்திலேருந்து வரவங்க. நம்ம சந்திக்கிற நபர்கள், நம்ம சமுதாயம், நம்மளுடைய நட்பு வட்டாரம், நம் நண்பர்கள் எல்லாருமே அவங்கக்கிட்ட இருக்கிற புது விஷயத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதுக்கான அடிப்படையே இதுதான். இந்த ஒரே அணிக்குள்ளேயே அது இருக்காது. எதாவது எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தனுசு குரு நேராக 7ஆம் இடம் பார்த்தீங்கன்னா மிதுன budhan வேற அணியில் இருக்கும். கும்ப sani நேர் 7ஆம் இடம் சிம்ம suriyan வேற அணி. sani ஒரு அணி, suriyan ஒரு அணி. budhan ஒரு அணி கன்னியில இருந்தால் guru வந்து வேற குரூப்பு மீனம். எந்த லக்னமாயினும் மேஷத்துக்கு துலாம், செவ்வாய்க்கு sukran, விருச்சிகத்துக்கு ரிஷபம், செவ்வாய்க்கு sukran, இல்லை சுக்கிரனுக்கு செவ்வாய். இவங்களுக்குள்ள வந்து 1 7, மேஷத்துக்கு துலாம்ன்றது 1 7 வேற வேற அணியில் இருக்கும். விருச்சிகத்துக்கு ரிஷபமும் வேற வேற அணியில் இருக்கும். அதே மாதிரி தான் budhan வீடானிய மிதுனமும் கன்னியும் guru வீடான மீனம் தனுசுக்கு நேர் 7ல் இருக்கும். அப்போ மிதுன லக்னமோ கன்னி லக்னமோ இருக்கிறவங்க guru வீடான தனுசு இல்லை மீனத்தை தான் 7ஆம் ஆதிபத்தியத்தை அவங்க உணர முடியும். சிம்மம் மற்றும் கடகம், suriyan மற்றும் chandran லக்னமாக கொண்டவங்க sani வீடான மகரம் மற்றும் கும்பத்தை தான் 7ஆம் வீடாக உணர முடியும். இது ஒரு சூட்சமம். தனக்கு 7ஆம் அதிபதி எப்பொழுதுமே வேறு அணி சேர்ந்தவர் தான். ஸோ தன் மனைவி, தன் கணவன், தன் நண்பர்கள், தான் எதிர்கொள்ளும் சமுதாயம், சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நேர்மாறானதுன்றதை விட நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, புரிஞ்சிக்க வேண்டியது வித்தியாசமானது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிக்கணும். இது ரெண்டாவது விஷயம். இப்போ மூணாவது விஷயம், நான் முதல்ல சொன்ன விதிப்படி, அதாவது திரிகோணம் சொன்னேன் இல்லையா, லக்னம், லக்னத்துக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடம் அப்படின்றது வந்து ஒரே கூட்டில் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா. இது கூடவே கேந்திரங்கள்னு இருக்குது. 1 4 7 10, இது வந்து ஒரு ஸ்கொயர் கேந்திரஸ்தானம். 1 5 9ன்றது திரிகோணம். இப்போ ஒரு எடுத்துக்காட்டோட பார்த்துடலாம். இப்போ வந்து தனுசு லக்னம், guru தான் தனுசு லக்னத்துக்கு அதிபதி. தனுசுலேருந்து 1 5 9 அப்படின்னா தனுசு, மேஷம் மற்றும் சிம்மம், இதுதான் அந்த 1 5 9க்கு போகுது. கேந்திரம்ன்றது 1 4 7 10, தனுசு, மீனம், மிதுனம், கன்னி. மறுபடியும் தனுசு, மீனம், மிதுனம், கன்னி, 1 4 7 9 10, இதுதான் வந்து கேந்திரஸ்தானம். இந்த 1 4 7 10ன்றது தான் பில்லர்ஸ். அதாவது நம்ம நிகழ்காலம் இந்த ஜென்மத்தில் நமக்கு இருக்கிற சிறப்புகள், ஸ்ட்ரென்த்து, நம்மளுடைய பலம் என்னன்னு பார்க்கணுன்னா 1 4 7 10 பார்க்கணும். 1 5 9ன்ற அந்த திரிகோணம் வந்து பூர்வ ஜென்ம புண்ணியங்கள், பூர்வ ஜென்மத்தில் இருந்து நம்ம எடுத்துட்டு வர புண்ணியங்கள். அது புண்ணியங்களாக இருக்கா, அந்த 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி கெட்டு போய் அதுவே பாவமாக அமைதான்றது அது ஒரு தனி கணக்கு. இப்போ இந்த 1 4 7 10 இந்த வீடுகளில் ஏதாவது 2 வீடு, அதாவது லக்னம் சேர்த்து, இப்போ நீங்கள் எந்த லக்னமோ அந்த லக்னத்தோட இன்னொரு ஒரே ஒரு வீடு தான் பொருந்தி போகும், ஒரே ஒரு அணிக்குள்ளே வரும். மற்ற 2 வீடும் வந்து மற்ற அணியில் இருக்கும். இப்போது suriyan வீடான சிம்மம் ஒரு லக்னம், உங்கள் லக்னம்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து 1 4 7 10ன்னு பார்த்தீங்கன்னா சூரிய அணியில் சேர்ந்த chevvai 4ஆம் அதிபதியாக வருவார். மற்ற ரெண்டுமே வேற அணியை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்னபடி நம்மளுடைய, அதாவது நம்ம எடுத்துக்கிற லக்னத்தோடைய நேர் எதிர் 7ஆம் அதிபதி எப்பவுமே வேற அணியை சேர்ந்தவங்க தான். கூடவே அவங்க 4 இல்லை 10ல் ஏதாவது ஒன்றை வந்து அவங்க எடுத்துப்பாங்க, நம்ம லக்னத்துக்கு ஒரு வீட்டை கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம கூட ஒரு வீடும் 4 10ல் ஏதாவது ஒரு வீடு நம்ம கூடவும், நம்மளோட துணைவி, நண்பர்கள், சமுதாயத்துக்கு கூட இன்னொரு வீடும் போய் சேர்ந்துருது. எந்த லக்னமாக எடுத்தாலும் இப்படி தான் இருக்கும். ஒரு கும்ப லக்னம், கும்ப லக்னத்துக்கு 4 அதே அணியில் இருக்குது, 7 எப்படியும் வேற அணியில் இருக்குது, கூடவே 10 பார்த்தீங்கன்னா வேற அணிலேயே இருக்கும். இதோட அடிப்படை எப்படி புரிஞ்சுக்கணும், இதனால் என்ன உங்களுக்கு புரிதல் ஏற்படணும்னா, ஒரு கும்பலகணக்காரருக்கு கும்பலகணம் தான் தன்னுடைய குழந்தைகள் மற்றும் தகப்பன் அந்த 1 5 9 எப்படியும் ஒரே கூட்டுக்குள்ளே இருக்குது, ஒரே அணியில் இருக்குது, மற்றும் தாய் இடமான ரிஷபமும் ஒரே கூட்டுக்குள்ளே இருக்குது. ஸோ இவங்களுடைய பாண்டிங் நல்லா இருக்கும். இவருடைய கல்யாண வாழ்க்கை, கல்யாணம், துணைவி, கணவன் மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து வேறு அணி சேர்ந்தது. அப்போ அந்த கம்ஃபர்ட் ஜோனை வந்து விட்டு வெளியே வர மாதிரி இருக்கும். புது விஷயங்கள், வித்தியாசமான விஷயங்களுடைய அந்த அனுபவங்கள் வந்து இந்த 2 இடம் வழியாக அதிகமாகவே கிடைக்கும். முக்கியமாக தொழில் ஸ்தானம் விருச்சிகம் வேற அணியை சேரும் பொழுது தொழில் வழியாக கற்றுக்கிற விஷயங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். இன்னொரு ஒரு லக்னம் பார்க்கலாம். இப்போது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி budhan, sani, sukran 1 5 9ஆம் அதிபதியாக வராங்க, ஒரே கூட்டுக்குள்ளே இருக்காங்க. இப்போது 1 4 7 10ல் 1ம் 10ம் ஒரே அணி, இன்னும் சொல்ல போனால் ஒரே கிரகம். புதனே வந்து லக்னாதிபதியாகவும் வரார், 10ஆம் அதிபதியாகவும் வரார். இவங்க எண்ணமும் இவங்க தொழிலும் நல்லா வந்து ஒத்துப்போகும்.
ஆனால் இவங்களுடைய தாய் வீடு, வீடு, மனை யோகம் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கலஸ்தரஸ்தானமான 7ஆம் வீட்டுக்கு துணை போகுது. இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வேலையிலே இருப்பாங்க, வேலையை சுற்றியே இவங்க எண்ணங்கள் இருக்கும். இவங்களுடைய தாய் மற்றும் இவங்களுடைய துணைவியார் அவங்களுக்குள்ள வந்து நட்பு வந்து அதிகரிக்கும், அவங்களுடைய புரிதல்கள் அதிகமாக இருக்கும். அதாவது ஜாதகர் வந்து வேலையிலே இருப்பார், வேலை வேலை வேலைன்னு பிஸியாக இருப்பார். குடும்பத்தில் தன்னுடைய தாய் மற்றும் துணைவி அவங்களுடைய இன்ட்ராக்ஷன்ஸ், அவங்களுடைய புரிதல்கள், நட்பு வந்து அதிகரிக்கும். இதெல்லாம் அடிப்படை. நீங்கள் எந்த லக்னமாக இருக்கீங்களோ அந்த லக்னத்துலேருந்து 1, 5, 9 எப்பவுமே உங்களுடைய அணியில் இருக்கும். 4 மற்றும் 10ஆம் அதிபதியில் ஏதாவது ஒரு வீடு வந்து உங்களோட அணியில் இருக்கும், இன்னொரு வீடு இன்னொரு அணிக்கு போகும். அதுக்கேற்ற மாதிரி தான் அந்தந்த வீடுகளுடைய தொடர்புகள் ஏற்படும். மேலும் ஒரே ஒரு உதாரணம் பார்த்துக்கலாம். இப்போது ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு 1, 5, 9 அந்த திரிகோணம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி sukran, 5ஆம் அதிபதி budhan, 9ஆம் அதிபதி sani, இதெல்லாம் ஒரே அணி. கூடவே தொழில் ஸ்தானமான கும்பமும் sani வீடாக வந்துடுது. ஸோ இப்போது ரிஷப லக்னத்தில் இருக்கிறவங்க தனக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை தன் குழந்தைகளுக்கும் தன் தகப்பனுக்கும் மற்றும் தன் தொழிலுக்கும் கொடுப்பாங்க. புது விதமான அனுபவங்கள், வித்தியாசமான ஒரு கேரக்டராக தன்னுடைய தாயார் இருப்பாங்க. ஏன்னா தாய் ஸ்தானமான சிம்மம் suriyan வேற ஒரு அணியை சேர்ந்தவர். இவங்க sukran, சுக்கரச்சாரியார். அவங்களுடைய அணியில sukran, budhan, sani சம்பந்தம் அந்த தொடர்பில் இருக்கிற ஜாதகர் மற்றும் அவருடைய வாரிசு, தகப்பன், தொழில், இதுக்கு கொஞ்சம் எதிர்மறை நேர் எதிரான தாட் ப்ராசஸ் எண்ணங்களுடைய தன்னுடைய தாய் மற்றும் இளைய சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் இருப்பாங்க. ரிஷப லக்னத்துக்கு 3ஆம் இடம் இளைய சகோதரம், தாய் வீடு தாய் ஸ்தானமான சிம்மம், மூத்த சகோதர சகோதரி ஸ்தானமான மீனம், எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற அணியை சேர்ந்தது. இப்போ இந்த டைனமிக்ஸ் இருக்குல்ல, இந்த ஒரு விஷயத்தை நம்ம அடிப்படையாக வச்சு நம்ம உறவு முறைகளை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எல்லாமே புரியும். எல்லா லக்னத்துக்கும் இது லக்னத்தின் அடிப்படையில் மட்டும்தான், ராசியின் அடிப்படையில் கிடையாது. உங்கள் லக்னம் எந்த லக்னம்னு பார்த்துட்டு அந்த லக்னத்திலிருந்து எந்தெந்த வீடுகள் என்னென்ன தொடர்பு இருக்குன்னு பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், 2 அணி இருக்குது, பொருளணி மற்றும் அருளணி. பொருளணியை சேர்ந்த sukran, sani, budhan. அருளணியை சேர்ந்தவங்க guru, சந்திர, suriyan மற்றும் chevvai. 1, 5, 9 வீடுகள் எப்பவுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக தான் இருக்கும், ஒரே அணிக்குள்ளே தான் இருக்கும். கூடவே 4ஆம் வீடோ இல்லை 10ஆம் வீடோ சேர்ந்து இருக்கும்.
இன்னொரு விதி வந்து எந்த லக்னமாயினும் அதுக்கு நேர் எதிரான 7ஆம் வீடு எப்பொழுதுமே இன்னொரு அணியை சேர்ந்ததாக இருக்கும். அந்த ஒரு சூட்சமத்தில் தான் நம்ம வாழ்க்கையுடைய சுவாரஸ்யமே இருக்குன்னு கூறி நன்றி. இன்னொரு காணொலியில் நான் பார்க்குறேன்.